ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில market updates என்னன்னு பார்ப்போம். DCB bank பற்றி ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாரு, ரொம்ப நாளாகவே கேட்டுட்ருக்காரு. ஸோ நான் அதை பற்றி கவர் பண்ணிவிட்டு CMS இன்ஃபோ சிஸ்டம்ஸில் வந்த சின்ன அப்டேட் பற்றி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் IndusInd Bank, IDFC First Bank and Ujjivan Small Finance Bank பற்றியும் ஷார்ட்டாக ஒரு நோட் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம CMS INFOSYSTEMS பற்றி பார்த்துடலாம். நேற்று வீடியோவில் நான் ஆல்ரெடி CMS இன்ஃபோ சிஸ்டம்ஸை டீட்டெயில்டாக கவர் பண்ணியிருந்தேன். எதனால நான் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒரு புது நியூஸ் வந்திருந்தது. பராக் பாரிக்கோட AMC Parag Parikh mutual fund acquire 20 lakh shares equivalent to 1.21% stake at 358 rupees per share for 71.6 crores. Parag பாரிக்கோட mutual fund வந்து கிட்டத்தட்ட 20 lakh shares of CMS Info Systems acquire பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியில் 1.21% ஸ்டேக் எடுத்திருக்காங்க. அதுவும் 358 ருபீஸ் பர் ஷேரில் வந்து இந்த ஸ்டேக் எடுத்திருக்காங்க. இவங்களோட மொத்த Investment வந்து 71 crores. CMS info சிஸ்டம்ஸோட மார்க்கெட் கேப்பே வந்து 6,000 க்ரோஸ்ன்னு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 1.1% வந்து இப்போது பராக் பாரிக் வந்து ஓன் பண்ணுறாங்க. பராக் பாரிக்கோட AMC long டேர்மில் எப்போவுமே வந்து நிஃப்டியை அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு வேல்யூ ஃபண்டு தான். இவங்க லாங் டேர்ம் வேல்யூ இன்வெஸ்டிங்கை ஃபிலாசபியாக வச்சு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க CMS இன்ஃபோ சிஸ்டம்ஸில் ஒரு ஸ்டேக் எடுத்தது என்னோட கன்விக்ஷனை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இவங்க ஸ்டேக் எடுத்தது நல்ல நியூஸாக இருந்தாலும் WF Asian Reconnaissance Fund வந்து அவங்களோட ஸ்டேக்கை கம்மி பண்ணியிருக்காங்க. 26 lakh shares வந்து அவங்க விற்றுருக்காங்க. ஸோ ஒரு பிளாக் டீல் மூலியமாக தான் பராக் பாரிக் இந்த 20 lakh shares அக்வயரும் பண்ணியிருக்காங்க. WF Asian Reconnaissance Fund வந்து 26 lakhs வந்து விற்றுருக்காங்க அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான். அப்புறம் இன்னொரு CMS info சிஸ்டம்ஸோட ஷேர் ஹோல்டிங் பற்றி நேற்று கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாரு. 2024லேருந்து CMS info சிஸ்டம்ஸில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே இல்லை, இது ஒரு நெகட்டிவ் சைன் இல்லையாங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ப்ரொமோட்டர் அன்அனௌன்ஸ்டாக அவங்க ஸ்டேக்கை சேல் பண்ணுறதுங்கிறது ஒரு ரெட் சிக்னல் தான். ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே இல்லாமல் ப்ரொஃபஷ்னலி ரன் பிஸ்னஸஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் ஐடி செக்டரில் கோஃபோர்ஜ் எடுத்துக்கோங்க, இல்லைனா CMS info சிஸ்டம்ஸுமே கூட எடுத்துக்கோங்க. அவங்க வந்து professionally run business. Majority stake வந்து இன்னுமே நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட ஸ்ப்ரெட் ஆகி தான் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு வராங்க. ராஜீவ் கால் தான் வந்து CMS info சிஸ்டம்ஸோட CEO. அவருமே 6.4% ஸ்டேக் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு வராரு. சயான் Investment வந்து அவங்களோட கம்ப்ளீட் ஸ்டேக்கை சேல் பண்ணதுக்கப்புறம் இன்வெஸ்டர்ஸ்க்கு கான்ஃபிடன்ஸ் கொண்டு வரதுக்கு Rajiv Kaul as an individual 6% stake வந்து இந்த கம்பெனியில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணிட்டும் வராரு. ஸோ CEO and MDA வந்து இந்த கம்பெனியில் புல்லிஷாக இருக்காங்கிறது ஒரு நல்ல சைன் தான். அது மட்டும் இல்லாமல் நிறையா ப்ரொஃபஷனலி ரன் பிஸ்னஸஸ் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸஸ் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ப்ரொமோட்டர் ஸ்டேக்கை விற்கிறது நெகட்டிவ் சைனாக இருந்தாலும் it is not always a negative sign. Share price ரொம்ப உச்சத்தில் இருக்கும்போது ப்ரொமோட்டர்ஸ் அன்அனௌன்ஸ்டாக ஸ்டேக்கை விற்று அவங்களோட பொசிஷனை கம்மி பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அது வந்து ஒரு ரெட் ஃப்ளாகாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ப்ரொமோட்டர் ஸ்டேக்கை விற்கிறதுக்கு காரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நெகட்டிவ் சைனே கிடையாது. CMS Info Systems is a professionally run business. Management team வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ராஜீவ் கால் வந்து மைக்ரோசாஃப்ட்லேயே வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தார். அங்கேருந்து CMS இன்ஃபோசிஸ்டம்ஸ்குள்ளே வந்திருக்காரு. அவர் இதை நல்லா கொண்டு போவாருங்கிற நம்பிக்கை எனக்கு முழுசாகவே இருக்குது.
முக்கியமாக பராக் பாரிக்கும் இப்போ 20 lakh shares acquire பண்ணுது என்னோட கன்விக்ஷனை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண தான் செய்யுது. இப்போ DCB bank பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. இதோட ஓவர்வியூ பார்த்துட்டு இவங்க வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். 4193 crore market cap இருக்கிற பேங்க். இவங்க ஒரு ஸ்மால் கேப் பேங்க் தான். Current share price 131 rupees. இவங்களோட புக் வேல்யூ 181. நம்ம ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை பேங்க்ஸ்ன்னு வந்தாலே புக் வேல்யூ தான் முக்கியமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். பிஇ, இபிஎஸ் க்ரோத் இதெல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக இருந்தாலுமே book value is most important. ஏன்னா இதை வச்சு தான் இந்த பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நம்மளுக்கு புரியும். பட் புக் வேல்யூ கீழே இருக்குங்கிறதுக்காக பிளைண்டாக நம்ம எந்த பேங்க்லையுமே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்ட்ஸ் வச்சு பார்த்து தான் நம்மளால் இதை டிசைட் பண்ண முடியும். இவங்க price to book value 0.73. So இவங்க ப்ரைஸ் வந்து புக் வேல்யூவோட 0.73 டைம்ஸில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து லெண்டிங் சர்வீசஸ் பண்ணுறதுனால டெட் டு ஈக்விட்டி ரேஷியோ நம்மளால் பார்க்க முடியாது. அண்ட் 1% டிவிடெண்ட் ஈல்டும் தராங்க. இவங்க இபிஎஸ் க்ரோத்துமே வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம DCB பேங்க்கோட ஹிஸ்டாரிக்கல் ப்ரைஸ் டு புக் சார்ட்டை பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ளூ பார் கிராஃப் இருக்குல்ல, இது வந்து புக் வேல்யூ. இந்த ப்ளூ லைன்ஸ் வந்து அவங்களோட ப்ரைஸ் டு புக் ரேஷியோ. இந்த ப்ளூ பார் கிராஃபை அவங்க ஹிஸ்டாரிக்கலாக க்ரோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல சைன் தான். அதாவது அவங்க புக் வேல்யூ வந்து ஹிஸ்டாரிக்கலாக க்ரோ ஆகிட்டே தான் வருது. அண்ட் முக்கியமாக 2013-14க்கு அப்புறம் அவங்களோட புக் வேல்யூவோட க்ரோத் ஸ்பீட் வந்து ஓரளவுக்கு ஆக்சிலரேட்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். இவங்களோட historical median price to book ratio 1.3. இப்போ அவங்களோட current price to book ratio 0.73 நம்ம பார்த்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட 40% வந்து அவங்களோட மீடியன் ப்ரைஸ் டு புக் ரேஷியோட டிஸ்கவுண்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு இதில் என்ன கன்சர்னிங்காக படுதுன்னா, 2020ல் இவங்க ப்ரைஸ் டு புக் ரேஷியோ வந்து சிக்னிஃபிகண்ட்டாக ட்ராப் ஆயிருக்கு கோவிட் டைமில். அங்கேருந்து 5 இயர்ஸாக ரெக்கவரே ஆகலை. நிறையா பேங்க்ஸ் வந்து அவங்களோட ப்ரைஸ் டு புக் வேல்யூவாக இருக்கட்டும், இல்லைனா ஷேர் ப்ரைஸாக இருக்கட்டும், சிக்னிஃபிகண்ட்டாக ரெக்கவர் பண்ணியிருக்காங்க கோவிட் ட்ராப்லேருந்து. இந்த பேங்க் வந்து ரெக்கவரே ஆகலை. பட் இவங்க பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது DCB பேங்க்கோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட். இவங்களோட ரெவன்யூ பார்த்தாலுமே கண்டினியூஸாக க்ரோ ஆகிட்டே தான் வருது. 2022 ஜூனில் 949 க்ரோஸாக இருந்தது. ஜூன் 2025ல் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் 1814 க்ரோஸ், கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க. நம்ம முக்கியமாக பார்க்கும்போது இவங்களோட நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் தான். இவங்க அசட் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க அசட் குவாலிட்டி ரொம்ப மோசமாகவே கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. கிராஸ் என்பிஏ கிட்டத்தட்ட 3%க்கு மேலே இருந்திருக்கு. நெட் என்பிஏமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.4%, 1.5% வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே வராங்க. நடுவில் கொஞ்சம் ட்ராப் ஆச்சு. பட் அகெயின் வந்து அவங்க அசட் குவாலிட்டி டிட்டீரியரேட் ஆயிருக்கு. நம்ம ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸில் இல்லைனா இந்த மாதிரியான பேங்க்ஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். DCB பேங்க்குங்கிறது ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க்காக இருந்து அங்கேருந்து அவங்க ஜாயிண்ட் ஸ்டாக் மூலியமாக இவங்க ஒரு பேங்கிங் லைசன்ஸ் வாங்கி இப்போது நடத்திட்டு வராங்க. இந்த மாதிரியான பேங்க்ஸில் நம்மளுக்கு உள்ளே போய்ட்டு இவங்களோட அசட் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலாக கண்டுபிடிச்சி தெரிஞ்சு தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இவங்களோட என்பிஏ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்சர்னிங் ஃபேக்டராக தான் இருக்குது. இதோட மோசமாக என்பிஎஸ் வச்சுட்ருக்கிற ஆனால் லார்ஜ் ப்ரைவேட் பேங்க்ஸ் வந்து இதோட சேஃபராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. பேங்க்குன்னு வரும்போது ட்ரஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அவங்க ரீட்டைல் கிட்ட எவ்வளோ டெபாசிட்ஸ் வாங்குறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோத்துக்கு முக்கியமான காரணமே அவங்கக்கிட்ட ரீட்டைல் ட்ரஸ்ட் நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் அது இப்போது ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கில் தான் அவங்க அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கொடுத்து கெயின் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஐடிஎஃப்சியால் இன்னொரு ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆக முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டி கம்மி தான். பட் ஐடிஎஃப்சி நல்லா க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. எனக்கு already IndusInd bank largest position, அதுவும் டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரிக்காக மட்டும்தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது எப்போ டேர்ன் அரவுண்ட் ஆகி டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குதோ நான் கம்ப்ளீட்டாக எக்ஸிட் ஆயிடுவேன். Buy and hold for ever கேட்டகரியில் எனக்கு பேங்கிங் செக்டர் கண்டிப்பாக வராது. டெக் கம்பெனிஸ், எஃப்எம்சிஜி கம்பெனிஸ், இந்த மாதிரி எவர் க்ரீனாக இருக்கிற கம்பெனிஸ் தான் பை அண்ட் ஹோல்ட் ஃபார் கேட்டகரியில் என்னை பொறுத்த வரைக்கும் சூட்டபுளாக இருக்கும். பேங்கிங் செக்டர் அந்த மாதிரியான ஒரு buy and hold for ever கேட்டகரியில் வராதுங்கிறது என் பர்சனல் ஒப்பீனியன். DCB bank மாதிரி ஒரு ஸ்மால் பேங்க்கை என் போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணுறதுக்கு நான் இன்னுமே நிறையாவே யோசிப்பேன். நீங்கள் டிசிபி பேங்க்கை ஹோல்ட் பண்ணுறீங்களா இல்லை வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிசிபி பேங்க்கோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் இன்றைக்கி தான் வருது. அந்த ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் Investment பண்ணலாமா வேணாமாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வருது. அதை நான் வந்து கண்டிப்பாக உங்களோட அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு IDFC first bank and IndusInd bank ரெண்டு பேங்க்கோட குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸுமே வருது. அதையுமே நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன். Ujjivan small finance bank and IndusInd பேங்க்கில் பர்சனலாக எனக்கு ஸ்டேக் இருக்குது. ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கில் என்கிட்ட பர்சனலாக இப்போதைக்கு எந்த ஸ்டேக்குமே இல்லை. நான் அரௌண்ட் 50-53 ருபீஸில் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 1 month 2 months back முன்னாடி நடந்த ரேலியில் 75 ருபீஸ் கிட்ட அதை எக்ஸிட் பண்ணிட்டேன். எனக்கு ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கோ, உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கோ, இண்டஸ்இண்ட் பேங்க்கோ இல்லை எனி பேங்கிங் ஸ்டாக்கே லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணுங்கிற ஐடியாவே கிடையாது. பேங்கிங் செக்டாருங்கிறது ஒரு சிக்லிக்கலான செக்டார். பட் இந்த சிக்லிக்காலிட்டியை கரெக்டாக கணிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் இந்த மாதிரியான செக்டார்ஸ் எல்லாம் வந்து இன்வெஸ்டே பண்ண முடியும். பேங்கிங் செக்டாரில் அந்த சிக்லிக்காலிட்டியை ஓரளவுக்கு என்னால் கணிக்க முடியும். இதே நீங்கள் கமாடிட்டிஸோ இல்லை ஆட்டோ செக்டராக எடுத்திங்கன்னா என்னால் அந்த சிக்லிக்காலிட்டியை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ பேங்கிங் செக்டரை நான் எப்போவுமே மீடியம் டு லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுவேன். பட் அதை buy and hold for ever கேட்டகரியில் என்றைக்குமே நான் வைக்கவே மாட்டேன். And banking sector is a heavily regulated sector as well. Regulation sometimes banking செக்டருக்கு ஃபேவரபுளாக அமையலாம், பட் அதுக்கு ஆப்போசிட்டாகவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி ஹைலி ரெகுலேட்டட் செக்டர்ஸில் நம்ம லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான். இந்த வீடியோவில் நம்ம CMS இன்ஃபோசிஸ்டம்ஸில் இருந்த சில அப்டேட்ஸை பார்த்துருந்தோம். டிசிபி பேங்க்கை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். எனக்கு அந்த பேங்க்கில் பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் வேல்யூவேஷன் வைஸ் பார்க்கும்போது அவங்க ரொம்ப மோசமான ஸ்டேட்லேயும் இல்லை. அசெட் குவாலிட்டி மட்டும்தான் கொஞ்சம் கன்சர்னிங்காக இருக்குது. அதுலேருந்து அவங்க ரெக்கவர் ஆனாங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. என் ஃபோக்கஸ் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். அதுலேயும் வந்து சில என்பிஎஃப்சிஸ் அண்ட் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸை நான் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டே வரேன். ஏன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் அஸ் அன் இண்டஸ்ட்ரியே வந்து ஸ்ட்ரகிளிங் ஃபேஸில் தான் இருக்குது. அவங்க ரெக்கவர் ஆகும்போது இந்த கம்பெனிஸ்லாம் வந்து நல்லா பலனடைவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதையுமே ஒரு டேர்ன் அரவுண்ட் பிளேயாக மட்டும்தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதை வாங்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணணும், 15 years 20 years down the line hold பண்ணணுங்கிற ஐடியா எனக்கு பர்சனலாக கிடையவே கிடையாது.
IndusInd Bank, IDFC First Bank and Ujjivan Small Finance Bank மூணு பேங்க்ஸோட ரிசல்ட்டும் வந்தோன்னே அந்த மூணு பேங்க் பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.